ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சின்ன வெங்காயம் பூண்டெல்லாம் போட்ட சூப்பரான பூண்டு குழம்பு தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக வந்து கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வெந்தயம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இதை மூணும் எண்ணெயில் பொரிஞ்சு வரும்போது நல்ல ஒரு வாசனை வரும். அதுக்கப்புறம் மூணு கட்டி பூண்டு எடுத்து உரித்து தோல் உரித்து வச்சுருக்கேன். இந்த பூண்டோட சைஸ் வந்து சின்ன சைஸ் பூண்டாக இருந்தால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பெரிய பூண்டு அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து இருக்காது. இந்த அளவுக்கு நான் வந்து உரித்து சேர்த்துக்கிறேன். இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா வதக்கி விட்டுக்குங்க. அது எண்ணெயிலேயே பொரியும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டே வந்து ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் தாளிச்சிருக்கணும். நான் மறந்துட்டேன்றதுனால இந்த ஸ்டேஜில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக கலர் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு கலர் க மாறினா வந்து போதும். பெரிய வெ வெங்காயம் வந்து இது கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது. சின்ன வெங்காயம் தான் நம்ம சேர்க்கணும். அதுவும் சின்ன வெங்காயத்துலேயே சின்ன சின்ன சைஸாக இருக்கு இல்லையா, அது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இது ரொம்ப ஃப்ரை ஆச்சுன்னா மேலே இருக்க தோல் வந்து உறிஞ்சி வந்துடும். அதனால் ரொம்ப வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. லைட்டாக கண்ணாடி பதம் வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் வந்து வதக்கி எடுத்துட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இது கூட ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் எண்ணெயில் சேர்ந்து பொரிஞ்சு வரும்போது நல்ல ஒரு வாசனை சூப்பராக வரும். இப்போ இந்த அளவுக்கு லைட் கலர் கலர் மாறினதுக்கப்புறம் இது கூட வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் ரொம்ப வேண்டாம்னா தனி மிளகாய்த்தூள் சேர்க்க வேண்டியதில்லை, குழம்பு மிளகாய்த்தூளே போதும். இப்போ இதை வந்து சிம்மில் அடுப்பு வச்சுட்டு இந்த எண்ணெயிலே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயில் மிக்ஸ் பண்ணும்போது குழம்போட கலர் வந்து நல்லா டார்க் கலராக சூப்பராக இருக்கும். இந்த வத்த குழம்புலாம் ஒரு கலரில் வரும் இல்லையா, அந்த குழம்புல அந்த கலரில் வரும். இது கூட ஒரு ரெண்டு சின்ன தக்காளி பழமாக எடுத்து மிக்சியில் அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு சிம்மில் வச்சு வதக்கி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டிங்கன்னா சைடில் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா திக்காக வரும். அந்த மாதிரி நம்ம டைம் கொடுத்து வதக்கி செய்யும் போது இந்த குழம்பு வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஆனால் கூட கெட்டு போகாது. டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துச்சு. சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து ஹை ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே சிம்மில் வச்சு விட்டுட்டிங்கன்னா சைடில் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா குழம்பு வந்து வற்றி வரும். ஆனால் நம்ம இறக்க போகும்போது ஒரு கொஞ்சமாக வந்து வெல்லம் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கணும். இப்போ வந்து தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குழம்பு வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இது எந்த அளவுக்கு கொதித்து சுண்டி வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா சிம்மில் வந்து வச்சு நான் மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ தான் அடுப்பு ஆஃப் பண்ணியிருக்கேன். ஆனால் இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்போட கலரே வந்து வித்தியாசமாக நல்லா டார்க் கலராக மாறி இருக்கும். இப்போ காட்டுறேன் பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் உப்பு, இனிப்பு, காரம்லாம் சேர்ந்து நெக்ஸ்ட் டே வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணிவிடுங்க. பாய்.